Welcome to all in one Nandini channel. Vaikunda Ekadasi வழிபட வேண்டிய சரியான நேரம், செய்ய வேண்டிய பூஜை முறைகளை பற்றி தான் நம்ம இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோங்க. அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். இது மாதிரி அப்டேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வைகுண்ட ஏகாதசி விரதத்தை அன்னைக்கு என்ன விரதம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். வருடம் முழுக்க வரக்கூடிய முக்கியமான ஏகாதசிகளில் இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி வைகுண்ட ஏகாதசி. இந்த ஏகாதசி விரதம் இருந்தாலே அளவில்லாத நன்மைகள் நமக்கு கிடைக்குங்க அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று தான். ஏற்றங்களை தரக்கூடியது அப்படிங்கிறதே ஒரு பெரிய வாக்கு. அப்படிப்பட்ட மகத்துவம் வாய்ந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு என்ன மாதிரி விஷயங்கள் செய்யணும் அப்படிங்கிறது முக்கியம். 2025ஆம் ஆண்டு வைகுண்ட ஏகாதசி எத்தனை மணிக்கு வருது, இந்த நாளில் எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும், என்ன செய்தால் அதிர்ஷ்டம் செல்வ வளம் உங்களை தேடி வரும் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். எல்லா விதமான விரதங்களை விட ரொம்ப முக்கியமான விரதமாக கருதப்படுவது இந்த ஏகாதசி விரதம். பெருமாளோட ஆசியை பெறுவதற்கு இந்த ஏகாதசி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். துவாதசி திதியில நிறைவு செய்ய வேண்டிய விரதம், பாவங்களை போக்கி தரக்கூடிய விரதம் இந்த ஏகாதசி விரதம். ஆனால் வாழ்க்கைக்கு பிறகு மோட்சத்தை மட்டுமல்ல, வாழும்போதே அளவில்லாத ஏராளமான நன்மைகளை பெறக்கூடியதும் இந்த விரதம் தாங்க. துன்பம் தீர, வெற்றி கிடைக்க, செல்வம் சேர, நோய்கள் நீங்கணும்னு சொல்லி எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடியதும் இந்த ஏகாதசி விரதம். திதியிலேயே 11வது திதியாக வரக்கூடிய இந்த ஏகாதசி வளர மற்றும் தேய்பிறை சொல்லி மாதத்தில் 2 முறை, வருடத்துக்கு 24 இல்லைன்னா 25 ஏகாதசிகள் வரும். இந்த எல்லா ஏகாதசி விரதங்களையும் கடைபிடிக்க முடியாதவங்க சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபட்டாலே வருடத்துக்கு எல்லா ஏகாதசி விரதங்களையும் விரதமிருந்து வழிபட்ட பலனை இந்த ஒரு நாளில் பெற முடியும் அப்படின்னு அளவில்லாத பல நன்மைகளை தரக்கூடிய மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி அப்படின்னு சொல்லக்கூடிய வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாத அமாவாசையான அனுமன் ஜெயந்திக்கு பிறகு வரக்கூடிய 11வது நாளுங்க. வைகுண்டம் ஏகாதசி கொண்டாடப்படுவது பாவங்களை நீக்கி பிறப்பு பாவங்களையும் போக்கக்கூடிய விரதம் அப்படிங்கிறதால இதை மோட்ச வைகுண்ட ஏகாதிபதி அப்படின்னு அழைப்பாங்க. அதாவது பெருமாளை தரிசிச்சா மோட்சத்துக்கு செல்லக்கூடியதும் பிறகும் அப்படிங்கிறது ஒரு பெரிய நம்பிக்கை. இந்த 2025ஆம் வருஷத்தோட துவக்கம் அப்புறம் இறுதியின் சொல்லி 2 வைகுண்ட ஏகாதசி வருதுங்க. இந்த ஆண்டு மொத்தமாக ஏகாதசி வரக்கூடியது. இது பெருமாள் வழிபாட்டிற்கு ஒரு புண்ணிய ஆண்டாகவும் கருதப்படுது. ஏகாதசி தேதியை வச்சு பார்க்கும்போது ஜனவரி 9ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசியை கொண்டாடணுமா அப்படின்னா 10ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசியை கொண்டாடணுமா அப்படின்னு குழப்பம் ஏற்படும். ஏன்னா ஜனவரி 9ஆம் தேதி பகல் 12:04 ஆரம்பித்து இந்த ஏகாதசி திதி ஜனவரி 10ஆம் தேதி காலை 10 மணி வரை இருக்குதுங்க. 9ஆம் தேதியில ஏகாதசி திதி ஆரம்பிச்சிடுறதுனால 10ஆம் தேதியாங்கிற குழப்பம் இன்னைக்கு இருக்குது. அதுக்கு விளக்கம் என்னன்னா, ஒரு நாளோட சூரிய உதய நேரமாக இருக்கக்கூடிய காலை 5:50 6:30 மணி வரை இருக்கக்கூடிய நேரத்தில் என்ன திதி என்ன நட்சத்திரம் இருக்கோ அதுதான் அந்த நாளுக்குரிய திதின்னு பஞ்சாங்க சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அதாவது ஜனவரி 9ஆம் தேதி பகல் 12 மணிக்கு ஏகாதசி திதி ஆரம்பித்து அதனால் அந்த நாளை வந்து வைகுண்ட ஏகாதசின்னு எடுத்துக்க முடியாது. ஏன்னா ஜனவரி 10ஆம் தேதி சூரிய உதயத்துக்கு அப்புறம் ஏகாதசி ஜனவரி 10ஆம் தேதி தான் வைகுண்ட ஏகாதசி. அன்னைக்கு தான் பெருமாள் வழிபாட்டை செய்யணும். ஜனவரி 9ஆம் தேதி மதியம் 12 மணிக்கெல்லாம் ஏகாதசி திதி ஆரம்பிச்சிட்டதால ஜனவரி 9ஆம் தேதி இரவு கண் விழித்து ஜனவரி 10ஆம் தேதி காலையில் நீங்கள் பரமபத வாசலில் பார்க்கக்கூடிய மாதிரி தான் உங்களுக்கு இந்த வருடம் இருக்கும். இரவு நேரங்களில் நீங்கள் கண் விழிக்க விடியற்காலை 12 மணிக்கு மேலே ஜனவரி 10ஆம் தேதி விடியற்காலையில் உங்களுக்கு ஜனவரி 10ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு மேலே நீங்கள் பலவிதமான காய்கறிகளை சமைச்சு பாரணை செஞ்சு உங்களோட விரதத்தை பூர்த்தி செய்யலாம். ஜனவரி 9ஆம் தேதி இரவும் தூங்கக்கூடாது. ஜனவரி 10ஆம் தேதி பகல் நேரத்திலும் தூங்கக்கூடாது. இதை பண்ணி நீங்கள் ஏகாதசி விரதத்துக்கான உங்கள் வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளணும். 9ஆம் தேதி உங்கள் வீட்டில் பெருமாளுக்கு பூஜை பண்ணுறது, குறிப்பாக துளசி தண்ணீர் அர்ச்சனை பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். ஒரு துளசி பெரியர் பெருமாள், அதனால் பெருமாள் தாயாருக்கும் கண்டிப்பாக வந்து 2 பேருக்கும் வண்ண மலர்களாலையும் அலங்காரம் செஞ்சுட்டு சின்னதாக ஒரு கிண்ணத்தில் தண்ணி பிடிச்சு அதில் துளசி, பச்சை கற்பூரம், ஏலக்காய் இது மூன்றையும் போட்டு தீர்த்தங்களை நீங்கள் பெருமாளுக்கு வைக்கணும். அதுக்கப்புறமா பெருமாளுக்கு உங்கள் கையால் ஏதாவது நெய்வேத்தியங்கள் செஞ்சு வச்சு படைக்கலாம். சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், வடை உங்களால் என்ன செய்ய முடியுதோ ஏகாதசி விரதம் அன்னைக்கு நீங்கள் உகந்த பொருட்களில் பெருமாளுக்கு பிடிச்சு பெருமாளுக்கு நீங்கள் வச்சு படைச்சிடணும்.
அதுக்கப்புறமா அந்த பிரசாதத்தை, அந்த துளசி தீர்த்தத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் அக்கம் பக்கத்தில் கொடுக்கறதும் கூடுதல் விசேஷம். இப்போ 9ஆம் தேதி 10ஆம் தேதியா அப்படின்னு நீங்கள் இருக்கும். ஜனவரி 9ஆம் தேதி மதியம் 12 மணிக்கு ஆரம்பிக்கிறது ஏகாதசி திதி. ஜனவரி 10ஆம் தேதி காலை 10 மணி வரைக்கும் இருக்குது. அப்போ ஜனவரி 9ஆம் தேதி இரவு கண் விழிச்சு ஜனவரி 10ஆம் தேதி காலை வீட்டில் பெருமாளுக்கு பூஜை செஞ்சுட்டு ஜனவரி 10ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு காய்கறிகளை சமைச்சு நீங்கள் பாராயணை பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு நீங்கள் ஜனவரி 10ஆம் தேதி காலை 10 மணியை போல் காலையில் கூட போயிட்டு வரலாங்க. சுண்டலோ வடையோ பாயாசமோ என்ன முடியுதோ அதை செஞ்சு நீங்கள் பிரசாதமாக கொடுக்க வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்தால் ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையை அடைய முடியுமாம். உள்ளமும் ஆத்மாவும் தூய்மை அடையுமாம். இது தவிர உலக வாழ்க்கைக்கு தேவையான அதிர்ஷ்டம், செல்வ வளம், வெற்றி இது எல்லாமே உங்களை தேடி வரும். ஏகாதசி விரதம் அன்னைக்கு உங்களுக்கு எல்லாமே கிடைக்கிறதுக்காக கண்டிப்பாக அந்த பெருமாள் உங்களுக்கு அருள் புரிவார். அதனால் அந்த சமயத்தில் நீங்கள் பெருமாளின் நாமத்தை சொல்லலாங்க. அப்படி சொல்லுவதன் மூலமாக அந்த பெருமாள் உங்களுக்கு கண்டிப்பாக அருள் புரிவார். உண்மையான பக்தியோட பெருமாளோட அருள் கிடைக்கணும்னு மனசார வேண்டிக்கிட்டு இந்த மந்திரங்களையும் பெருமாளுடைய மந்திரங்களையும் கண்டிப்பாக ஏகாதசி அன்று சொல்லுங்க. எதிர்பார்க்காத பெரிய மாற்றங்களை நீங்கள் பெற முடியும். விரதங்கள்லையுமே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு விரதம் இருங்க. இந்த விரதத்தை மறந்து விடாதீங்க. வைகுண்ட ஏகாதசி வருது. வருடத்தோட இறுதி டிசம்பர் மாதம் வந்தது. இதில் மற்ற மாதங்களில் 12 மாதங்களும் ஏகாதசி விரதம் இருக்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு நாளை பயன்படுத்திக்கோங்க. கட்டாயம் எக்கச்சக்கமான நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி இந்த நாட்களில் உங்களால் முடிஞ்சால் ஒரு 2 பேருக்காவது அன்னதானம் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் பெருமாளை மனதார வேண்டிக்கிட்டு நீங்கள் பிரார்த்தனை வைக்கும்போது உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பெருமாள் குலதெய்வமாக இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் முடிஞ்சால் குலதெய்வத்துக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறது இன்னுமே சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். பெருமாள் அருள் கிடைக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை செல்வ செழிப்போட மாறுவதில் எந்த விதமான மாற்றமுமே கிடையாதுங்க. பெருமாள் கோவிலுக்கு அன்னைக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் ஒன்று காலையில் போயிட்டு வாங்க, அல்லது நீங்கள் நான் சொன்ன மாதிரி அந்த 12 மணிக்கு மேலே வரதுனால இரவு கூட நீங்கள் போயிட்டு வரலாம். பெருமாள் கோவிலில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதனால கண்டிப்பாக அந்த விசேஷங்களில் கலந்துக்கோங்க. இந்த மார்கழியில் வரக்கூடியது அப்படிங்கிறது அனைத்து தெய்வங்களுக்கும் ஒரு உகந்த மாதம். இந்த மாதத்தில் இந்த பெருமாளினுடைய அருள் கிடைப்பதற்கு கண்டிப்பாக பல மடங்கு நமக்கு கிடைக்கும். இந்த வைகுண்ட ஏகாதசியை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.